அப்புறம் பிரதமர் மோடிக்கே உள்ள ஒரு சிறப்பு இருக்குது பார்த்தீங்களா, அந்த சிறப்போடு தான் அவர் செயல்படுறாரு. என்ன சொல்கிறாருன்னா, அவங்க என்னெல்லாம் செய்யலையோ அதையெல்லாம் சொல்கிறது தானே பாஜக பொய், அதையெல்லாம் சொல்கிறாரு. அதுக்கப்புறம் அவங்கள எதிர்க்கிறவங்க மேலே என்னெல்லாம் பொய் சொல்ல முடியுமோ அதையெல்லாம் அவர் சொல்கிற வேலையை தொடர்ந்து செய்கிறாரு. தமிழ்நாட்டில் வந்து அதை மட்டும்தான் அவர் செய்கிறாரு. அதுவும் குறிப்பாக வந்து அவர் வந்து சேலத்தில் பேசின பொய்கள் இருக்குது பாருங்க, அது சொல்லி மாளாது. அதில் குறிப்பாக பிரதமர் வந்து தமிழ்நாட்டுக்கு அடிக்கடி வராரு. இந்த சேலம்னு சொன்ன உடனே, சேலத்தில் பிரதமர் பேசினாருன்னு சொன்ன உடனே எனக்கு ஒன்று ஞாபகம் வருது. தமிழ்நாட்டில் இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்கும் நல்லா தெரிஞ்சது தான் சேலம் சித்த வைத்தியர் சிவராஜ். அவர் இப்படி தான் ஒவ்வொரு ஊராக போய் லாட்ஜில் தங்கி இந்த மாதிரி இது இந்த 6ஆம் தேதியிலேருந்து 8ஆம் தேதி வரைக்கும் திருச்சியில் இந்த லாட்ஜில் இருப்பார். அப்புறம் 9ஆம் தேதியிலேருந்து 12ஆம் தேதி வரைக்கும் சென்னையில் இந்த லாட்ஜில் இருப்பார். அப்புறம் அங்கே திருப்பூரில் அந்த லாட்ஜில் இருப்பாருன்னு ஒவ்வொரு ஊருக்காக போய் லாட்ஜ் போட்டு சேலம் சித்த வைத்தியர் சிவராஜ் அவர் சொல்லுவார் பார்த்தீங்களா. அது மாதிரியே நம்ம பிரதமர் வந்து அடிக்கடி தமிழ்நாட்டுக்கு வந்து சேலத்துக்கு போகிறாரு, கோயம்புத்தூர்.